இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
தமிழக முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் எடுத்த முயற்சி.
நன்றி சொல்ல வந்த karthikchidambaram, ஓரமாய் ஒதுங்கி நின்ற ப சிதம்பரம். தொகுதிவாசி ஒருவரின் திடீர் கேள்வி. நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் சலசலப்பு. சிவகங்கை தொகுதி நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற congress கட்சி வேட்பாளர் கார்த்திக் ப சிதம்பரம் நாடாளுமன்றம் செல்வதற்கு முன்பே வாக்காளர்களுக்கு நன்றி கூறி வருகிறார். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியாக சென்று அந்தந்த பகுதி திமுக கூட்டணி கட்சி அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து வாக்காளர்களுக்கு நன்றி கூறி செல்கிறார். அப்படி சில நாட்களுக்கு முன்பு புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் சட்டமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு நன்றி கூறினார். அதே போல வெள்ளிக்கிழமை ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினரும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சருமான மெய்யநாதனுடன் இணைந்து கிராமம் கிராமமாக சென்று வாக்காளர்களுக்கு நன்றி கூறினார். கீரமங்கலம் பேருந்து நிலையம் அருகே பேசும்போது தமிழ்நாடு புதுச்சேரியில் திமுக தலைமையிலான கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய நல்லாட்சிதான் காரணம். அதே போல என்னை வேட்பாளராக அறிவித்த கட்சி தலைமை, வெற்றி பெற செய்த வாக்காளர்கள், களப்பணியாற்றிய அமைச்சர் மெய்யநாதன், கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கு மனமார்ந்த நன்றிகள். மேலும் உங்களுக்கு தேவையான காரியம் எதுவாக இருந்தாலும் செய்து கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்றார். அப்போது கூட்டத்தில் இருந்த ஒருவர், உங்க அப்பா சிதம்பரம் வரவில்லையா என்று கேட்க, அதோ அங்க நிற்கிறார் என்று karthikchidambaram கையை காட்டிய திசையில் முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம் சாலையில் நின்று கொண்டிருந்தார். மகன் karthikchidambaram பிரச்சார வாகனமேறி நன்றி கூறிக்கொண்டிருக்கும் போது ப சிதம்பரம் மக்களோடு மக்களாக சாலையில் நின்று பேச்சை கேட்டுக் கொண்டிருந்தார். முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் தன் மகனுக்காக மக்களை நேரில் சந்தித்து வாக்கு சேகரித்து பிரச்சாரம் செய்தார். வாக்குப்பதிவு நாளில் வாக்கு சாவடிகளுக்கு சென்று கூட்டணி கட்சி நிர்வாகிகளை சந்தித்தார். தேர்தல் முடிந்ததும் வாக்குப்பதிவு விவரங்களை வாங்கிக் கொண்டு ஊர் ஊராக சென்று வாக்குச்சாவடி முகவர்களை சந்தித்து உங்கள் வாக்குச்சாவடிகளில் மொத்தம் பதிவான வாக்குகள் எத்தனை, அதில் கை சின்னத்திற்கு எத்தனை வாக்குகள் கிடைக்கும், மற்ற கட்சிகளுக்கு எவ்வளவு என நேரடியாக கேட்டு பதிவு செய்து கொண்டார். அதன்படி அதிக வாக்குகளும் கிடைத்து வெற்றியும் பெற்றார். ஆனால் இன்று நன்றி சொல்ல வந்துவிட்டு நன்றி அறிவிப்பு பிரச்சார வாகனத்தில் ஏறாமல் ஒதுங்கி நிற்பது ஏன் என்ற கேள்வி தொகுதி மக்களிடமும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளிடமும் எழுந்துள்ளதாக சொல்லப்படுகிறது.
வருகின்ற ஐந்து ஆண்டு காலம் அதே போல் ஒழிப்பேன் என்ற உத்தரவாதத்தை கூறி, உங்களுக்கு எந்த காரியமாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, பொது காரியமாக இருந்தாலும் சரி, சின்ன காரியமாக இருந்தாலும் சரி, பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, என்னை அணுகலாம். அதை நிறைவேற்றி தருவதற்கு எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொள்வேன் என்ற உத்தரவாதத்தை கூறி மீண்டும் வாக்களித்த அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்றைக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் எடுத்த முயற்சி இந்தியா முழுவதும் பிரதிபலித்து இன்றைக்கு ஜனநாயகத்தை பாதுகாத்திருக்கிறோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.